ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. இப்ப கவனிங்க, கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. விசுவாசித்தவர்களாகிய நாமும் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம். விசுவாசிக்கிறவர்களுக்கு அது பிரயோஜனப்படுது. எப்படின்னு சொன்னா, வார்த்தையை கேட்கிறோம் பாருங்க, பிரசங்கத்தை கேட்கிறோம் அல்லது கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறோம், அதோட நம்முடைய விசுவாசத்தை கலக்க வேண்டும். ரெண்டுத்தையும் கலந்து மலையை ஒன்றுமில்லாமல் ஆக்குங்கள். எதை ரெண்டுத்தையும் கலந்து கேட்குறீங்க வார்த்தை, அதையும் உங்களுடைய விசுவாசத்தையும் ரெண்டுத்தையும் கேட்டீங்க வாக்கு தத்தம், உங்களுடைய விசுவாசம், ரெண்டுத்தையும் கலந்தீங்கன்னா அவ்வளோதான் போச்சு, பெரிய ரிசல்ட். அப்போ பாருங்க, எப்படி சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறது தான் பேசிட்டு இருக்கிறோம். சந்தேகம் இருக்கும்போது நிச்சயமாக தெரியும் நமக்கு. எப்படி சந்தேகம் இருக்கிறது தெரியும்? சந்தேகத்தில் இருக்கீங்களா, விசுவாசத்தில் இருக்கீங்களா? நிச்சயமாக சொல்லலாம். ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறீங்களா? நிம்மதி இழந்து இருக்கிறீங்களா? சமாதானத்தை இழந்து இருக்கிறீங்களா? குழப்பமாக இருக்கிறீங்களா? விரக்தியாக இருக்கிறீங்களா? அப்போ சந்தேகத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து குழப்பம், விரக்தி, வெறுப்பு, பயம், கலக்கம் இதெல்லாம் இருக்குதா? அப்போனா சந்தேகம் உள்ளத்திலே கூடிக்கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். பாருங்க, பேதுரு அப்படிதான் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். தண்ணியில எழுந்திரிச்சு நடக்கிறான் இயேசு வான்னு சொன்ன உடனே. கொஞ்ச நேரத்தில் காற்றையும் கடலையும் பார்க்குறான். காற்றையும் கடலையும் பார்த்த பிறகு அவன் நிம்மதியாக இருப்பான்றீங்களா? அவன் உள்ள எப்படி இருந்திருக்குன்னு யோசித்து பாருங்க. கலங்கி போய், பயந்து போய், பதறி போய், ஐயோ அப்பா செத்தோம் போ அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பான். அநேகர் அப்படி இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் காற்றையும் கடலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னா வேற ஒன்றை கன்சிடர் பண்ணுறாங்க. இந்த ஒன்றுல இருந்த ஃபோக்கஸ் போயிடுச்சு, கடவுளுடைய வார்த்தையில இருந்த அந்த உறுதி போயிடுச்சு, இன்னொன்றை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? இன்னொன்றை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப கவனிங்க, ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து கொண்டிருந்தால் விசுவாசத்தில் நின்னா, சந்தேகத்தை அனுமதிக்காமல், சந்தேகப்படாமல் விசுவாசின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அது போல விசுவாசத்தில் நிற்கிற ஆளுக்கு என்ன ஆகுது? என்ன ஆகுதுன்னா அவர்கள் இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். அவர்களுடைய இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். கர்த்தர் நமக்கென்று ஒரு இளைப்பாறுதலை வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. பாருங்க, திரும்பி போவோம். எபிரேயர் நான்காம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் வாசிக்கிறேன். அன்றியும் அவர்கள் என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை என்று அந்த இடத்தில் தானே சொல்லியிருக்கிறார். ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாக இருக்கிறபடினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமற் போனபடினாலும். எதனால பிரவேசிக்கலையா இளைப்பாறுதல்ல?
கீழ்ப்படியாததுனால அந்த இளைப்பாறு, ரெஸ்டே கிடைக்கல அவங்களுக்கு. ரெஸ்ட்லெஸ்னஸ் தான் மிஞ்சுது. இளைப்பாறுதல் கிடைக்கல, அங்கலாய்ப்பு தான் மிஞ்சுது. இளைப்பாறுதல் கிடைக்கல, மன நிம்மதியற்ற ஒரு நிலை தான் அங்கே மிஞ்சுது. ஏன்னா விசுவாசிக்கல. பாருங்க, இதெல்லாம் ஒரு படம் மாதிரி சொல்லியிருக்கு பாருங்க. விசுவாசித்தால் நிம்மதி கிடைக்குது, விசுவாசித்தால் சமாதானம் உண்டாகுது, விசுவாசித்தால் ரெஸ்ட் உண்டாகுது, இளைப்பாறுதல் உண்டாகுது. விசுவாசியாமல் போனால் அங்கலாய்ப்பு, வேதனை, விரக்தி, ரெஸ்ட்லெஸ்னஸ் உண்டாகிறது. என்ன அருமையா சொல்லியிருக்கு பாருங்க இங்க. பேதுரு காற்றையும் கடலையும் பார்த்த உடனே அவன் இருதயம் எப்படி இருக்கும்னு சொன்னேன். அங்கலாச்சு இருக்கும். ஐயோ போச்சு, எதுக்குடா எந்திரிச்சு நடந்து வந்தோம், தொலைஞ்சோம் அன்னைக்கு. உடனே மனைவி பிள்ளைங்க ஞாபகம்லாம் வந்திருக்கும். இன்னைக்கு வீட்டு போய் சேர மாட்டோம் போல இருக்கிறோம், அவ்வளோதான் காலி அப்படின்னு யோசிக்கிற ஒரு அங்கலாய்ப்பு உண்டாயிருக்கும், வேதனை உள்ளத்தில் உண்டாயிருக்கும். ஆனால் அவன் நடந்தானே முதல்ல, அப்போ நடந்தபோது எப்படி இருந்திருப்பான்னு பாருங்க. நடக்கிறான், காற்று அடிக்குது, கடல் இன்னும் அதே கடல் தான், இன்னும் சூறாவளி வீசி கொண்டிருக்கிறது, மேலெல்லாம் வந்து தண்ணி அடிக்குது, ஓடு புயல் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவன் அதை பார்க்கல. அதை பார்க்காம எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்? கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தை, வான்னு சொன்னார் அந்த வார்த்தையும் அங்கே நடந்து கொண்டு வந்துட்டு இருக்கிற இயேசுவையும் பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ அவனுக்குள்ள என்ன இருக்குது? இங்கே இவ்வளவு இருந்தாலும் அவன் வந்து ஒரு it seems like he's in a bubble. அவன் ஒரு தனி உலகத்தில் இருக்கிறது போல இருக்குது, அவன் ஒரு வேற ஒரு உலகத்தில் இருக்கிறது போல இருக்குது. யாரா பார்த்து என்ன சொல்லிருப்பாங்க? என்னப்பா முட்டாளே, அங்கே காற்று இந்த மாதிரி அடிக்குது, உனக்கு தெரியலையா? இதை கவனிக்கலையா? நீ இதை பார்க்கலையா? முட்டாள்தனமா நடந்துகிட்டு இருக்கிறியே, நாங்களாம் அதை பார்க்குறோமே, உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? அவனுக்கு தெரியல. ஏன்னா அவன் வேற ஒரு உலகத்தில் இருக்கிறான். நல்லா கவனிங்க, எந்த உலகத்தில் இருக்கான்? விசுவாசம் என்ன உலகத்தில் இருக்கிறான். பாருங்க, படகுல உட்கார்ந்து சீஷர்லாம் என்ன சொன்னாங்களோ தெரியல, இந்த மாதிரி தான் ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யோ வண்டியில ஏறு சீக்கிரம், தொலைஞ்சு போகாத, அடிச்சுட்டு காத்த காத்தோட காத்தா போயிடுவே, நீ சீக்கிரம் ஏறு அப்படின்னு இருப்பாங்க. ஆனா அவன் ஒரு வேற ஒரு உலகத்தில் இருக்கிறான். அதெல்லாம் அவனுக்கு கண்ணுக்கு தெரியல, யார் சொல்றதும் அவனுக்கு கேட்கல, எந்த சூழ்நிலையும் அவன் கண்ணுக்கு படலை. அவன் ஒரு வித்தியாசமான ஒரு உலகத்தில் இருக்கிறான். நான் சொல்றேன் பாருங்க, இந்த உலகத்துல, பிரச்சனையின் உலகத்துல உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மூழ்கி இருக்கிற வேலையில வேலையில நீங்க முற்றிலும் இன்னொரு உலகத்தில் இருப்பது போல இருக்க முடியும். ஏன்னா we don't live in just a geographical location. ஏதோ இந்த இடம் அதில் இருக்கிறோம், அவரும் இதே இடத்துல தான் இருக்கிறாரு, நானும் இதே இடத்துல தான், அவரும் எங்கள் ஊர் தான், நானும் அவர் ஊர் தான், ரெண்டு பேரும் ஒரே ஊர், அதனால் எங்கள் ரெண்டு பேருடைய பிரச்சனையும் ஒன்று அப்படின்னு சொல்ல முடியாது. கிடையாது. ஒருத்தர் அவிசுவாசத்தில் இருக்கலாம், அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கலாம், நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், பயந்து கொண்டிருக்கலாம், கதறி கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்களோ நிம்மதியாக இருக்கலாம். அதே ஊரில், அதே இடத்துல, அதே சூழ்நிலையில, அதே பிரச்சனையின் மத்தியில நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். இருக்கிறீங்களா? ஏன்னா நம்ம ஒரு ஜியோகிராபிக்கல் லொகேஷன், ஒரு குறிப்பிட்ட இடம்ன்றதுனால எல்லாருடைய இதுவும் ஒன்றுன்னு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு இடம் என்ற இடத்துல இல்லை, ஆவிக்குரிய விதத்தில் நாம் வேற ஒரு இடத்துல இருக்கலாம். ஏன்னா நம்மளோட மனதால் வாழ்கிறோம், நம்முடைய விசுவாசத்தில் வாழ்கிறோம், நம்முடைய ஆவியில் வாழ்கிறோம், நம்முடைய நம்பிக்கையில் வாழ்கிறோம், நம்முடைய உணர்வுகள்னால வாழ்கிறோம். வெறும் ஒரு இடத்துல வாழல நம்ம. நாம் வெறும் மாம்ச பிண்டம் அல்ல, ஏதோ அங்கே நின்றுட்டு இருக்கிறோம், அதனால அவன் மேலே அடிக்கிற காற்று என் மேலே அடிக்குது, அவனுக்கு இருக்கிற பயம் தான் எனக்கு இருக்குதுன்னு சொல்றதுக்கு நான் வேறொரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். விசுவாசம் என்னும் உலகம். என்னுடைய மனது வித்தியாசமாய் சிந்திக்கிறது. என்னுடைய ஆத்மாவிலே ஒரு நங்கூரம் இருக்கிறது. உறுதியாய் நான் இருக்கிறேன் சில காரியங்களை குறித்து. அவனுக்கு அது தெரியல, எனக்கு அது தெரிகிறது. இருக்கிறீங்களா? அப்ப ஜியோகிராபிக்கலாக பார்த்தீங்கன்னா ஊருன்னு பார்த்தா அதே ஊர் தான், தெருன்னு பார்த்தா அதே தெரு தான். ஆனால் இருக்கிற நிலைமைன்னு பார்த்தா ரெண்டு வித்தியாசமான நிலைமை. இருக்கீங்களா? இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். ஒன்பதாம் வசனம். ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. அதாவது இது வந்து வரப்போகிற இளைப்பாறுதலை பற்றிலாம் பேசுது. ஆனால் இது ஒரு படம் மாதிரி தான் பேசியிருக்கு. அதாவது வாக்குத்தத்தம் பண்ணது விசுவாசித்தவர்களுக்கு உடனே இளைப்பாறுதல் உண்டாகிறது. வருங்காலத்திலே ஒரு இளைப்பாறுதல் இருக்குது. ஏன்னா நாம் எல்லாம் போய் ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். இது ஒரே ஒரு இளைப்பாறுதலை மட்டும் பேசலை, இது ஒரு ஓமையை போல இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவர்களுக்கு உடனே ஒரு இளைப்பாறுதல் உண்டாகிறது. அந்த அங்கலாய்ப்பெல்லாம் நீங்கி போகிறது. அப்போ பாருங்க, தேவனுடைய ஜனங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் இருக்குதான். விசுவாசிக்கிறீங்களா நீங்க? எல்லா சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் there is a rest for the people of God. தேவனுடைய ஜனங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் இருக்கிறது. எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த பிரச்சனையின் மத்தியில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையின் மத்தியில் இருந்தாலும் தேவனுடைய ஜனங்களுக்கென்று ஒரு இளைப்பாறுதல் இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவோம், தேவனுடைய ஜனங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலின் இடம் தேவன் வைத்திருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா பிரச்சனையின் மத்தியில ஒரு இளைப்பாறுதல் இடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த இடத்துக்கு விசிட் பண்ணியிருக்கீங்களா? அந்த இடத்துல இருந்திருக்கீங்களா? அதான் விசுவாச வாழ்க்கை என்கிறது. ஒருவேளை பெரிய பிரச்சனையில் இருக்கலாம், ஒரு பெரிய போராட்டத்தின் ஊடே கடந்து சென்று கொண்டிருக்கலாம், யாரோ உங்களை அழிக்க முயற்சி செய்திருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக வேலை செய்து கொண்டிருக்கலாம், உங்களை கெடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மத்தியில் கடவுள் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் நடத்த வச்சிருக்கிறார். எல்லாரும் ஏற்படுத்துகிற பிரச்சனையின் மத்தியில் கடவுள் உங்களுக்கு இளைப்பாறுதல்னு ஒரு இடத்தை வச்சிருக்கிறார். நீங்கள் வந்து பீஸ் பீஸ் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து உடைந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. எப்போ உடைந்து போவீங்க? கர்த்தருடைய வாக்கு தத்தத்திலேருந்து கண்ணை எடுத்துட்டு இதையும் அதையும் எல்லாத்தையும் பார்த்து கவலையால் மண்டையை போட்டு உடைச்சிக்கும் போது தான் உடைந்து போகிறீர்கள். எப்போ தண்ணி மேலேயே நடக்க ஆரம்பிக்கிறீங்க? எப்போ உங்களை பயமுறுத்துகிற அந்த காற்றும் கடலை காலும் கீழே போட்டு மிதித்து நடக்க ஆரம்பிக்கிறீங்க? இயேசுவையும் அவருடைய வார்த்தையை பார்க்கும்போது அதை மிதிக்க ஆரம்பிக்கிறீங்க.
அதான் பாருங்க. அப்போ ஒரு சூழ்நிலை, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு சொன்னால் ஒரு தீர்மானத்தை விசுவாசி எடுக்கணும். விசுவாசி வந்து மற்றவங்கள மாதிரி கிடையாது. நானும் அதே ஊர் தான் பிரதர், எனக்கு அதே பிரச்சனை தான், எங்கள் ஊரில் தான் தண்ணி இல்லை, எங்கள் ஊரில் தான் இது இல்லை, எங்கள் ஊரில் தான் இந்த கஷ்டம், எங்கள் ஊரில் தான் பணம் வீக்கமாக்கும். மன வீக்கு தான், வீக்னஸ் தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. பணம் வீக்கம், பணம் வீக்கம் வந்து நம்மளை ஒன்றும் அழிச்சிட போகிறது இல்லை. மனம் வீக் ஆயிடுச்சுன்னா போச்சு. இருதயத்தில் வீக்னஸ் வந்துருச்சுன்னா போச்சு. வேற எந்த வீக்கம் வீக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை நம்மளை. எல்லாத்தையும் நம்ம மேற்கொண்டு மேலே நிச்சயமாக வர முடியும். அப்போ அப்படி சொல்லக்கூடாது பாருங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்த பிறகு, ஒரு நெருக்கடி, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம்னு வந்த உடனே முதல்ல விசுவாசி என்ன பண்ண வேண்டும்? ஒரு விசுவாசின்னு சொன்னால் அவன் வந்து மற்றவங்களை போல இருக்கக்கூடாது. ஒரு தீர்மானத்தை எடுக்க வேணும். என்ன தீர்மானம்? அவன் சொல்ல வேணும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நான் போன வாரம் சொன்னேன் இல்லையா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அவர் சொல்றார், I will not, I will not, I will not. மூணு தடவை சொன்னார். ஏன்னா நமக்கு சில நேரத்தில் மண்டையில் இறங்க மாட்டாங்க. I will not, I will not, will not. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, விலகுவதில்லை, விலகுவதில்லை மூணு தடவை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறாரே. அதனால என்ன பண்ணணும்? நீங்க தைரியம் கொள்ள தீர்மானிக்க வேண்டும். நான் பயப்படுவதில்லை, கர்த்தர் எனக்கு சகாயராக இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், இந்த சூழ்நிலை என்ன செய்ய முடியும், நான் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன், கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை, நான் பயப்படுவதில்லை, ஆகவே நான் கலங்குவதில்லை, ஆகவே நான் பீஸ் பீஸாக போகிறதில்லை, இந்த பிரச்சனைகளை நான் பார்ப்பதில்லை. நான் என்ன பண்ண போறேன்? ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன். அந்த தீர்மானம் என்ன? கலங்காமல் அவரை நோக்கி பார்க்கும்படியாக, அவருடைய வார்த்தையை நோக்கி பார்க்கிற ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன். அந்த ஆரம்பத்தில் நான் எதை விசுவாசத்தனோ அதையே நான் உறுதியாக பற்றி கூட அதிலே நிற்கிறேன். நேற்று நான் விசுவாசத்தில் என்ன பேசணும் நல்லா இருக்கும்போது அதையே தான் பிரச்சனையின் மத்தியிலும் நான் பேச போகிறேன். நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதுல அசைவில்லாமல் உறுதியாக நான் இருக்க போறேன். இன்னைக்கு பிரச்சனை மோசமாயிட்டதுனால நான் மாற போறதில்லை. பிரச்சனை மோசமானா கூட என் வாயை நான் மாற்ற போறதில்லை. என் வாய் அதையே தான் பேசும். என் இருதயத்தை நான் மாற்ற போறதில்லை. என் இருதயம் அதையே தான் பேசும் என்கிற ஒரு தீர்மானத்தை எடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், எந்த காற்றும் கடலும் புயலும் எல்லாம் அடித்து ஓஞ்சி நின்று போயிடும். நீங்கள் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்க ஆத்துமா அங்கே நங்கூரமிடப்பட்டிருக்கும். சரி சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டங்க, இப்படி பண்ண சொல்கிறீங்க, யோசித்து பாருங்க எப்படி பண்ண முடியும்னு. அது என்ன கஷ்டம்? பிரச்சனையை பார்க்காதீங்க, கண்ணை எங்கே வைங்க? கர்த்தருடைய வார்த்தையில் வையுங்க. ஒரு தீர்மானத்தை எடுங்க. என்ன தீர்மானம்? இந்த விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் அவர். நான் ஆரம்பித்தேன், ஆரம்பித்ததுலேயே அப்படியே நிற்க போகிறேன். எதை ஆரம்பித்தேனோ அதில் அப்படியே நிற்க போகிறேன். எல்லாத்துலேயும் இது, நீங்கள் தொழில் செஞ்சாலும் சரி, குடும்பம் நடத்தினாலும் சரி, ஊழியம் செஞ்சாலும் சரி, எல்லாத்துலேயும் இது பொருந்தும். அப்படி தான் இவ்வளோ நாள் ஊழியம் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். சும்மா கஷ்டங்களை, தொல்லைகளை, பிரச்சனைகளை பார்த்துட்டு ஓடி போயிடுறதில்ல.
என்ன தீர்மானம்? நான் இதிலே தான் நிற்பேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், நான் நம்பினது விசுவாசத்தை நான் பெற்று அடைவேன், நிச்சயமா அடையாமல் விடுவது கிடையாது. இந்த நம்பிக்கை அறிக்கையிடுறதுல உறுதியாய் இருக்க கடவோம். பிசாசு வந்து அப்பப்போ சொல்லுவான் நடக்காது. நீங்கள் சொல்லுங்க அவனுக்கு, அவர் துவக்கிறவர் மட்டும் இல்லை, முடிக்கிறவர். துவக்கிட்டு நடுவில் சொதப்புறவர் கிடையாது, துவக்கிட்டு செய்ய முடியாமல் வெட்டுறவர் கிடையாது, துவக்கிட்டு நம்மால் முடியாதுன்னு சொல்லி கைவிடுகிறவர் கிடையாது. எதை துவக்கினாரோ அவர் முடிப்பார், அவர் முடிக்கிறார், அவர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் முடிச்சே தீர்வேன். என்னுடைய வாழ்க்கை பயணத்தை சரியான விதத்தில் நான் முடிச்சு தீர்வேன். வாசிங்க பதினோராம் வசனம். ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலிலே பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். பிரவேசிக்க ஜாக்கிரதையாய், let us லேபர்னு சொல்லிடுது ஆங்கிலத்தில். ஜாக்கிரதையாக இருக்க கடவோம்னா அதுக்காக ஒரு பிரயாசத்தை எடுப்போம். எத்தனை பேர் இதுக்காக ஒரு பிரயாசத்தை எடுக்கிறீங்க? என்ன பிரயாசம்? இப்போ கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? ஆலயத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? எப்படி விசுவாசிக்கிறது, எப்படி சந்தேகத்தை போக்குறது, எப்படி வார்த்தையில் நிற்கிறது, எப்படி சந்தேகத்தை நீக்கி போடுறது, எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது கர்த்தருடைய வார்த்தையில், எப்படி மலையை கூட சொன்னால் போயிடுன்றாங்களே, இது எப்படி நடப்பிக்கிறதுன்னு கற்றுக்கிறதுக்கு தானே வந்திருக்கிறீங்க. எத்தனை பேர் அப்படிப்பட்ட பிரயாசத்தில் இருக்கிறீங்க? எதையாவது ஒன்று செய்யுங்க. அதை பிரயாசப்படுறீங்களா? சும்மா பைபிள் எடுத்துக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு மொல்லமா கொஞ்சம் உட்காந்துட்டு லேசாக ஒரு பாட்டு பாடிட்டு ஏதோ கொஞ்சம் காணிக்கை போட்டு ஆண்டவர் அட்டண்டன்ஸ் எடுத்திருப்பார், கண்டிப்பாக நம்ம பேர் இருக்கும். அது பிரயாசம் இல்லை, இது பிரயாசமே இல்லை. இதுக்கு என்ன பேருன்னு தெரியல, ஆயாசமா என்ன பேர் சொல்ற சொல்றது பிரயாசம். எல்லாம் சொல்லுங்க பிரயாசம். பிரயாசம்னா ஒரு பரிசுத்தமான ஒரு முயற்சியில் இறங்குங்க. என்ன முயற்சி? நான் விசுவாசத்தில் வளருவேன், இதை கற்றுக்க போகிறேன், எப்படி விசுவாசிக்கிறதுன்னு கற்றுக்க போகிறேன், எப்படி சந்தேகத்தை அகற்றணும்னு தெரிஞ்சுக்க போகிறேன், போய் இதை கற்றுக்கொள்ள போகிறேன், இந்த வசனங்களை நான் யோசித்து பார்க்க போகிறேன், இதை எண்ணி பார்க்க போகிறேன், இது உண்மையானு பார்க்க போகிறேன், இது உண்மையாக இருந்தால் அதை பின்பற்ற போகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இது சொல்கிறது அப்படியே நான் அடைந்தே தீருவேன், வாக்குத்தத்தங்கள் நான் அடையும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அடைந்தே தீருவேன். என் பிரச்சனையில் மூழ்கிட்டு இருக்க மாட்டேன், அங்கலாய்ச்சிட்டு இருக்க மாட்டேன், கவலைப்பட்டுட்டு இருக்க மாட்டேன், இப்படியே நிம்மதி இல்லாமல் இருக்க மாட்டேன். நிம்மதியை நான் பெறுவேன், கர்த்தருடைய வார்த்தையில் நிற்பேன். அதை எப்படி கற்றுக்கணுமோ கற்றுக்குவேன்றது தான் பிரயாசம். அப்படிப்பட்ட ஒரு பிரயாசத்திலே நாம் ஈடுபட கடவோம். அதான் ஜாக்கிரதையாக இருக்க கடவும்னு சொல்லி இருக்குதுங்க. அப்புறம் பாருங்க, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் அப்படின்னு ஆரம்பிக்குது அடுத்த வசனம். இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்தின் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியும் கணுக்களையும் மூணையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது. பாருங்க, அப்படி பிரயாசப்படுற ஆட்கள் சீட்டை கீட்டை போட்டு வந்து உட்கார்ந்து எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஓடி வந்து இடத்த பிடிச்சி எப்படியாவது கேட்டணும்னு ஒரு பிரயாசம் பாருங்க, அந்த பரிசுத்தமான பிரயாசம். அப்படி பிரயாசப்படுற ஆட்கள் இந்த வசனத்தை வசனம் அவளுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருது. இந்த வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளதுமாய் இருக்கிறது. இருபுறமும் கருக்குள்ள எல்லா பட்டயத்தை காட்டிலும் ரொம்ப ஆழமாக போகிற பட்டயமாக இது இருக்குது. இது எல்லாத்தையும் கணுக்களையும் ஊனையும் ஆவி ஆத்துமா எல்லாத்தையும் பிரிக்கிறதா இருக்கிறது. இது ஆத்துமாவுக்குள்ள ஒரு உறுதியை ஏற்படுத்துகிறது. அவ்வளோ பிரயாசம் பண்ணி இந்த வசனத்தை கேட்டணும்னு ஒரு பிரயாசம் எடுத்தாங்க பாருங்க. அப்போ என்ன ஆகுறது? உள்ளத்தில் இந்த வசனம் வேலை செஞ்சு அப்படிப்பட்ட ஆட்களுக்கு அப்படிப்பட்ட ஆட்களுக்கு உள்ளத்தில் அந்த வசனம் வேலை செஞ்சு ஒரு பெரிய பலனை உண்டாக்க ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் ஜீவனும் வல்லமை உள்ள அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. இருக்கீங்களா? எத்தனை பேர் சொல்றீங்க நினைச்சதை அடைவேன்னு சொல்லி? அப்ப எப்படி சந்தேகத்தை அகற்றுறது? ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். பலதை போட்டு மண்டையை புரட்டிக்கிட்டு இருக்காதீங்க. ஒன்றை தெரிந்து, கர்த்தர் என்ன சொல்லியிருக்கார் இந்த பிரச்சனையில், கர்த்தர் என்ன சொல்லியிருக்கார் எல்லாம் சொல்லுங்க. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கால பார்த்துங்க, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்னே ஒன்று, கர்த்தர் என்ன சொல்லியிருக்கார் அதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்க. அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வேற எதையும் யோசித்து கூட பார்க்காது. இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதையே அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாக வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அது நிறைவேற நிறைவேறும். எழுந்து நிற்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பேசப்பட்ட இந்த வார்த்தைகள் மெய்யாகவே ஆவியானவர் எங்கள் உள்ளத்திற்கு பேசின வார்த்தைகள். ஜனங்கள் இதை கொண்டு கேட்ட வார்த்தைகளோடு தங்களுடைய விசுவாசத்தை கலக்கட்டும். கேட்ட வார்த்தைகளோடு சந்தேகத்தை அல்ல, அவிசுவாசத்தை அல்ல, விசுவாசத்தை கலக்கட்டும். கேட்ட வார்த்தை வாக்கு தத்தமும் இந்த விசுவாசமும் இவர்களுக்குள்ள இருக்க விசுவாசம் கலந்து வேலை செய்து ஒரு பெரிய ரிசல்ட்டை, பெரிய ஒரு முடிவை அவர்களுக்கு உண்டு பண்ணி தரட்டும். தன்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய முடிவை அது உண்டு பண்ணி தருகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையில வல்லமை இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க, அதை அடைய ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி, வியாதிகளை எல்லாம் குணமாக்கி, அவர்களுக்கு எல்லாவற்றையும் தந்து அனைத்தையும் எங்களுக்கு அருளி விடுகிற நல்ல தேவனாய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிறவர்களுக்கு, உம்மை தேடுகிறவர்களுக்கு குறைவில்லை. உம்மை தேடுகிறவர்களாக மாறட்டும், குறைகள் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமற் போகட்டும். அவருடைய பிரச்சனைகள் தவிடுபடியாகட்டும். கடலிலே தூக்கி எறிந்தப்பட்ட மலையை போல எங்க இருந்தது என்று தெரியாத விதத்திலே பிரச்சனைகள் நீங்கட்டும். தேவ ஆசீர்வாதம் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக, எல்லாரும் பார்க்கக்கூடிய விதத்திலே அவருடைய வாழ்க்கையில உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென்.